அறுபத்தி ஒன்றாவது நாள் ரெண்டாவது ப்ரோமோ ரிலீஸ் ஆயிடுச்சு. உடனே போகலான்னு பார்த்தோம். பட் ஆனால் அதுக்குள்ளே லைவ்ல பயங்கர இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் போச்சு. காலையில் ஃபஸ்ட்டு ப்ரோமோவில் வந்துச்சுல, எல்லாரும் யார் யார் வந்து அவங்களுக்கு லெஃப்ட் ரைட்டில் இருக்கணும்னு சொல்லிட்டு வந்து ஒரு கண்டென்ட் பண்ணிட்டு இருந்தாங்களே, அதை பற்றி இப்போ தான் முடிஞ்சுது. முடியிற சமயத்தில் வந்து ஆதிரை ஏதோ ஊதி விட்டு தான் அந்த பிரச்சனை ஓடிட்டு இருந்துச்சு. அது ப்ரோமோவில் காட்டின மாதிரியே கடைசியில் தான் வந்து ஆதிரை ஒரு விஷயத்தை பண்ணாங்க. அந்த அடுத்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பேசிக்கலாம். பட் ஆனால் இந்த வீடியோவில் பேச வேண்டிய விஷயம் என்னன்னாக்கா, இந்த டாஸ்க்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் கழுத்தில் ஏதோ ஸ்லேட்டை மாட்டிக்கிட்டு ஆளாளுக்கு என்னென்ன தப்பு பண்ணாங்களோ அதை மென்ஷன் பண்ணிட்டு ஒரு ஸ்லேட்டை மாட்டிட்டு சுற்றுறாங்க போல இருக்குது. எவன் இந்த பிக் பாஸ் ஹவுஸ்குள்ளே என்னென்ன தப்பு பண்ணா அப்படின்னு சொல்லிட்டு அதை பற்றி பேசிகிட்டு இருக்கும்போது அரோரா கிட்ட போயிட்டு வந்து கமருதீன் பேசுகிறான். எதுக்கு நீ வந்து தேவையில்லாம இப்படி பேசிட்டு இருக்க, ஆதிரிட்டு பேசணும்னு உன்னோட ஆட்டிடியூட்லாம் மாறுதா, உன்னோட மைண்ட் செட்லாம் மாறுதா, பேச்சு மாறுதா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கமருதீன் பிடிச்சி அரோரா திட்டிட்டு இருக்கான். கமருதீன், அரோரா அண்டு ஆதிரை மூணு பேரும் பேசிகிட்டு இருக்கும்போது போய் வந்து அரோரா காலிலே உழுவு போயிட்டான். அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி பேசிட்டு இருக்கிறாங்க. ஒரு விஷயம் தெளிவாக தெரிஞ்சு போச்சு. இப்போ உனக்கு ஆதிரை சொல்கிறதா உனக்கு எல்லாமே விஷயமோ, வெளியேந்து பார்த்துட்டு வந்து சொன்னோன்னே நீ அதுக்கு தகுந்த மாதிரி எல்லாத்தையும் மாற்றிப்பியோ அப்படிங்கிற மாதிரி போய் ஆதி அரோராட்ட போய் ஆர்கியூ பண்ணிட்டு இருக்கான். இந்த அளவு கூட நீ என்னை புரிஞ்சுக்கலனா எதுக்கு நீ இத்தனை வருஷம் இத்தனை நாளாக என் கூட பழகிட்டு இருந்த, என் ஃப்ரெண்டாக இத்தனை நாள் பழகிட்டு இருந்த அப்படின்னு சொல்லிட்டு வந்து அரோரா கேட்குறான். ரெண்டு பேருக்கும் வாக்குவாதம் முத்திக்கிச்சு. ஆனால் தெல்ல தெளிவாக தெரியுது அரோராவுக்கு கமருதீனால நமக்கு பலன் கிடையாது, வெளியிருந்து நமக்கு இன்புட் வந்துருச்சு, இவங்க கூட இருந்தால் நம்ம உருப்பட முடியாது அப்படின்னு தெரிஞ்சதுனால அவள் அவாய்ட் பண்ணுறான். அந்த அவாய்ட் பண்ணுற விஷயத்த கமருதீனால் பொறுத்துக்க முடியல. அதே மாதிரி வந்து பார்வதி கிட்ட இருக்கிறனால அந்த நெகட்டிவிட்டி அவனால் சமாளிக்க முடியல. ரெண்டு விஷயத்துக்கு நடுவில் மாட்டிக்கிட்டனால மறுபடியும் இதை வச்சு என்ன பண்ணலாம், தான்கிட்ட இருக்கிற ப விஷயத்தை காட்டலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து காட்டிகிட்டு இருக்கான். இன்னொரு மேட்டர் என்னென்னா, கமருதீன் வந்து பார்த்தீங்கன்னா சுற்றி இருக்கிற பல விஷயங்கள் தப்பான ஆக்டிவிட்டியில் போயிட்டு இருந்தாலும், பார்வதிகிட்ட பேசுறது, அதுக்கப்புறம் இவங்ககிட்ட பேசுறது, இதெல்லாம் வந்து ஒரு மாதிரியான தப்பான ஆங்கிளில் போயிட்டு இருந்தாலும் கமருதீன் வந்து ரொம்ப ஃபேக்கான ஆள் கிடையாது. நிறைய ஃபேக்கான ஆள் ஆள் கிடையாது, நேரடியான ஆள் தான். பட் ஆனால் அவனுக்கு கேம் ஆட தெரியாது. அதே அதே மாதிரி எமோஷ்னலி வீக், எமோஷ்னலி ஸ்ட்ராங்கான ஆள் வந்து கமருதீன் கிடையவே கிடையாது. ஏதாவது சின்ன எமோஷன் ஆனாலும் அதை பிடிச்சி ஊதி பெருசாக்கிடுவான். அரோரா வந்து எமோஷ்னலாக இன்னும் பயங்கரமாக வீக் ஆகிட்டு போயிட்டான். அதாவது அவனை கம்ஃபர்டபுள் ஜோனுக்குள்ளே உட்கார வச்சுட்டு அந்த பையன் அந்த கம்ஃபர்டபுளே தான் நகர்ந்து போயிட்டு இருந்தவன் திடீர்னு அந்த கம்ஃபர்ட் ஜோன்லேருந்து வெளியே போயிட்டான். மறுபடியும் வந்து அன்கம்ஃபர்டான பார்வதியோட ஜோனுக்குள்ளே போய் மாட்டிக்கிட்டனால அதுலேருந்து மீண்டு வர்றது எப்படின்னு தெரியாமல், இவகிட்டையும் மறுபடியும் வந்து எப்படி லிங்க் ஆகிறதுன்னு தெரியாமல் அடுத்தது சொல்கிறத கேட்டுருக்காங்களே. பார்வதி வந்து பார்த்தீங்கன்னா ஆதிரை சொல்கிறத கேட்டுட்டு கேம் பிளே மாற்றிட்டு எனக்கு இது தேவையில்லை அப்படின்றா. அரோரா என்ன பண்ணுறான்னா ஆதிரை கூட சுற்றிக்கிட்டு அந்த கேம் ஆதிரை கிட்டேருந்து கேம் வாங்கணும், டேட்டா வாங்கணும்னு சொல்லிட்டு வந்து அரோரா சுற்றிட்டு இருக்கா. அந்த விஷயத்தையும் மைண்டில் எடுத்துக்கிட்டு ரெண்டு பக்கமும் கன்ஃபியூஷன் ஆனே நடுவில் மாட்டினது கமருதீன். முதல்ல கமருதீன் காமாக இருந்தான், சுற்றி இருந்த ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டாங்க. இப்போ மீதி இருக்க ரெண்டு பேரும் தெளிவாக தெளிவாக கமருதீன் காமாகாமல் அதுலேருந்து என்ன சொல்கிறது குழப்ப மனநிலைக்குள்ளே வந்துட்டான். அதுதான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நடந்துட்டு இருக்குது. ஒன்றும் பண்ண முடியாது, வேறு ஆப்ஷன் கிடையாது. There is no option. இதை ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். நீ ஜாலியாக இருந்தில்ல, நாலஞ்சு வாரத்துக்கு ஜாலியாக வந்து அடுத்தவங்க கூடயே பயணம் பண்ணிட்டு ஓடிட்டு இருந்தல, அப்போ நீ உனக்கு ஒரு ப்ரெஷர் வரும்போது நீ அதை ஃபேஸ் பண்ணி தான் வேறு வழியே கிடையாது. பண்ணி தான் அவனுக்கு கமருதீன். இதை தாண்டினா தான் நீ ஃபைனல் ஸ்டேஜ் வரைக்கும் போக முடியும், இல்லைன்னா ஒன்றும் பண்ண முடியாது. பார்ப்போம். உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் எழுதுங்களேன். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, இந்த கழுத்தில் வந்து மாட்டிருக்காங்களா அந்த ஸ்லேட்டில் அதை என்ன எழுதிருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னு கமெண்ட் எழுதுங்க. அதுக்கப்புறம் உட்காந்து பேசுவோம். அடுத்து ரெண்டு வீடியோ வருது. இப்போ லைவ்ல நடந்த விஷயத்தை பற்றி ரெண்டு வீடியோ வருது, தயவு செஞ்சு அதை போய் பாருங்கள். அதில் டீட்டெயிலாக வந்து மற்ற விஷயங்களை வந்து பேசிக்கலாம். வாங்க சந்திப்போம்.